புதிய அப்டேட்டை வழங்கிய வாட்ஸ்அப், நீங்கள் இனி டைப் செய்ய வேண்டாம், உங்கள் குரலே போதும். வாய்ஸ் டிரான்ஸ்கிரிப்ட் என்ற புதிய அப்டேட்டை வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தியுள்ளது. சமீபத்தில் மெட்டா நிறுவனம் ஏ ஐ சாட்பாட்டை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் மின்னஞ்சல் எழுத, கவிதை, மொழிபெயர்ப்பு, டெக்ஸ்டுகளை சுருக்குதல், இமேஜ் மற்றும் கிஃப் உருவாக்கம் என பலவற்றை நம்மால் செய்ய இயலும். இந்நிலையில் வாய்ஸ் டிரான்ஸ்கிரிப்ட் என்ற புதிய அப்டேட்டை வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆண்டிராய்டு போன்களில் மட்டும் இந்த புதிய அப்டேட் அறிமுகமாகியுள்ளது. இந்த புதிய வசதியின் மூலம் வாய்ஸ் மெசேஜ்களை அப்படியே எழுத்தாக மாற்ற முடியும். முதல் கட்டமாக ஆங்கிலம், ஸ்பேனிஷ், போர்ச்சுகீசிய மொழி, ரஷ்ய மொழி மற்றும் இந்தியில் இந்த வசதி அறிமுகமாகியுள்ளது. இந்த வசதியை கணினியில் பயன்படுத்த முடியாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அப்டேட்டில் வாய்ஸ் டிரான்ஸ்கிரிப்ட் வசதி அப்டேட் கிடைத்ததும் அதை ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். வாய்ஸ் நோட்டில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பது அதன் கீழே விருப்ப மொழியில் எழுத்து வடிவில் கிடைக்கும் வகையில் இந்த புதிய வசதி அறிமுகமாகியுள்ளது. அதே நேரம் இந்தியாவில் தற்போது இந்தியில் மட்டுமே இந்த வசதி வெளி.